ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரு வந்து சூப்பராக பேசியிருக்காங்க. வைபு வித் பாரு அவங்களோட சேனல், அதில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எல்லா விஷயங்களையுமே ரொம்ப தெளிவாக அழகாக பேசியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, கார் டாஸ்கில் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அந்த கொஸ்டின் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பண்ணிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன், ஆனால் நான் வந்து அதை நியாயப்படுத்த விரும்பலை. ஆனால் எனக்கு என்ன டிக ட்ரிகர் ஆச்சு அப்படின்னா, நான் வந்து அவங்கள நம்பி சொன்ன விஷயம், எனக்கும் அங்கே அமர்தீனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த லவ்வை பற்றி நான் சொன்ன விஷயம் ஒரு எட்டு வருடத்துக்கு முன்னாடி வச்சு அவங்க பேசுகிறாங்க. பேசும்போது என்னவோ எனக்கு வந்து அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி, முதுகில் குத்துன மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த டைமில் எனக்கு வருது. அந்த அந்த இடத்துல நான் ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டேன். அந் அதனால் அந்த டாஸ்கில் வந்து அவங்கள வந்து பிடிச்சி கீழே தள்ளி விடணும், புஷ் பண்ணணும், அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தோணிட்டு, இது கேம் தான். என்னை பொறுத்தளவில் நான் என்ன நினச்சேன்னா, நிறைய கேமில் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, கேம் தான், இது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் அது இவ்வளோ தூரம் ரியாக்ட் ஆகும், வெளியே வந்து இந்த மாதிரி ஆகும், தப்பாக போகும், அந்த மாதிரி எங்கள் மைண்ட் செட் இல்லை. ஃபினாலேயில் கூட சாண்ட்ராக்கு நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்ககிட்ட சாரி கேட்டிருப்பேன். அவங்களுமே நான் வந்து ஸ்டேஜுக்கு வரட்டுமான்னு சொல்லிட்டு ஹக் கொடுத்துருப்பாங்க. அது வந்து எனக்கு வந்து உண்மையானது மாதிரி தெரியல. ஏன்னா கேமராவுக்கு முன்னாடியெல்லாம் வச்சு அவங்க வந்து ஹக் பண்ணுற மாதிரி நான் மன்னிச்சிட்டேன் அந்த மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் ஆஃப் கேமராவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் எங்ககிட்ட பேசிக்கலை, ரியாக்ட் பண்ணலை. பெரிய அளவில் எ எந்த ஈடுபாடும் எங்களுக்குள்ளே இருந்த மாதிரியே தெரியல. சரி, அந்த டாப்பிக்கை வந்து இதோட விட்டுருவோம், ஆனால் நாங்கள் பண்ணதை வந்து நாங்கள் வந்து நியாயப்படுத்த விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த மீனு பாத்து சாண்ட்ராவோட குழந்தைங்க, அவங்கக்கிட்ட மட்டும் சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க உள்ளே அந்த ஃபேமிலி டாஸ்கில் வந்து உள்ளே வந்திருக்கப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப ஒரு அன்பாக பேசினாங்க. சபரி வந்து கூப்பிட்ருப்பான், சபரிக்கிட்ட கூட அவங்க ரொம்ப மிங்கிள் ஆகவே இல்லை. ஏன்னா எனக்கு கண்ணில் அந்த டாஸ்கில் அடிபடும் போது அடித்தது சபரி தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவனை பார்த்து பயப்பட்டாங்க. என் என்கிட்ட வந்து அவ்வளோ க்ளோஸாக வந்து பேசினாங்க, பாரு பாவம் அப்படிங்கிற மாதிரி. இப்போது இந்த சம்பவம் நடந்தது வந்து அவங்க மனசில் என் என்னை பற்றி ஒரு தப்பான எண்ணத்தை உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, அந்த மீனு பார்த்து என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு அந்த டைமில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு மட்டும் ஒரு சாரி சொல்லிக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து நிறைய விஷயங்கள் ஓடிச்சு, நடிப்பு நடிப்பில்லை அந்த மாதிரி வெளியே மக்களே வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வந்து ரொம்ப போக விரும்பலை அப்படின்னு வந்து அந்த விஷயத்த பேசி முடிச்சிருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பும்போது பார்த்திங்கன்னா கார்டன் ஏரியாவில் வந்து நீங்கள் நின்றுருப்பீங்க, உங்களை யாருமே வெளியே அனுப்ப வந்திருக்க மாட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து நின்னீங்களா அப்படின்னு வந்து கொஸ்டின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து பாரு என்ன சொன்னாங்கன்னா, பிக் பாஸ் பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நான் நிற்கலை. அதில் நிற்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்ல, அதாவது இந்த வீட்டில் எனக்கு நடந்த சம்பவங்கள் அது எல்லாமே மைண்டில் வந்து ஒவ்வொன்றா அப்படி வந்துகிட்டே போச்சு. அந்த கார்டனில் வச்சு டாஸ்கில் கண்ணில் அடிபடுறது, அதுக்கப்புறம் உள்ளே நடந்த போராட்டங்கள், ஒவ்வொரு டாஸ்க்லேயும் ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசுகிறது, டெய்லி மார்னிங் வந்து நான் அந்த ஏரியாவிலேருந்து காஃபி கப் எடுத்து தனியாக குடிச்சிட்ருப்பேன் காஃபி, அந்த ஏரியா, அந்த மாதிரி ஒவ்வொரு ஞாபகங்களும் வந்து டக்குன்னு அப்படி மைண்டில் போயிட்டே இருந்துச்சு. அதனால தான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போனேன். அது மட்டும் இல்லை, பிக் பாஸ் வந்து என்கிட்ட லாஸ்ட்டாக பேசினது வந்து எப்போ பார்த்தீங்கன்னா, அந்த கார் டாஸ்கில் வந்து கண்ணை லைட்டாக மூடியிருப்பேன். அப்போது வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த ஆட்டத்தில் நீங்கள் கண்ணை மூடியதால் இந்த ஆட்டத்திலிருந்து வெளியேறுகிறீர்கள் அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அதுதான் எனக்காக பிக் பாஸ் வந்து பேசின லாஸ்ட் வாய்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்ததுக்கப்புறம் லாஸ்ட் எல்லாத்தையும் ஒரு தடவை கூப்பிடும்போது பாரு கமுருதீன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பேரை வந்து சொல்லியிருப்பார் பிக் பாஸ். அப்போ எல்லாருமே வந்து எழும்பி நின்றுருப்பாங்க. அதில் கூட ரெண்டு பேர் எழும்பியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் சொன்னாங்க. அது யார் அப்படின்னா அரோராவும் திவ்யாவும் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சாண்ட்ரா கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எனக்கு வந்து இன்னொரு வார்த்தை அதை சொல்ல நீ யாருன்னு கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ஆனால் வந்து நான் அங்கே எதுவுமே பேசியிருக்க மாட்டேன், வேண்டாம், நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், மக்கள் வந்து நமக்கு கொடுத்த தண்டனை அதை நம்ம ஏற்றுக்குவோம் மனசார அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து எதுவுமே பேசாமல் நான் வந்திருப்பேன். அது மட்டும் இல்லை, பாரு கமுருதீன் நான் நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸுன்னு தெரியும். தெரிஞ்சே கமுருதீன்கிட்ட வந்து திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இதை இதோட முடிச்சிரு, அப்போ தான் நீ லைஃப்பில் நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஒரு வஞ்சன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அவங்க இந்த இடத்துல கூட பார்வை வச்சு ஃபேமஸாக விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே யாருமே வந்து ரொம்ப பெஸ்ட்டு கிளியர் அந்த மாதிரியெல்லாம் சொல்லவே முடியாது. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் தனக்கு சாதகமாக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. எந்த இடத்துல நம்ம பேசினா அது ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பாரு பாருக்கிட்ட நம்ம வாலண்டியராக போய் பேசினா அந்த இடத்துல நம்ம ரீச் ஆவோம் அப்படின்னு கூட நிறைய பேர் என்கிட்ட பேச வரும்போது தேவையில்லாதவங்க இந்த மாதிரி வாலண்டியராக வந்து பேச வரவங்களாம் நான் அவாய்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க பாரு. அப்புறம் அம்மா வந்து ஒரு நாள் அங்கே வீட்டில் தங்கினது எதையுமே வந்து என்னால் மறக்க முடியாது, அந்த வீட்டில் உள்ள ஞாபகங்கள் அதெல்லாம் பற்றி மறக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்ட கொஸ்டின் வந்து என்னென்னா, அம்மா வந்து பேசினதை கூட அந்த துணிவே சக்தி அதெல்லாம் வச்சு ரொம்ப ட்ரோல் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி உங்கள் அம்மா என்ன ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அம்மா கூட ஃபஸ்ட்டு என்னடி நான் இந்த மாதிரி பேசினேன், ஒரு வார்த்தைகள் ரெண்டு வார்த்தைகள் இந்த மாதிரி இதை கூட பெருசாக ட்ரோல் பண்ணுறாங்களே என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்களே ஒவ்வொரு இதாக ஸ்கிப் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் இது இவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி அவங்களே அதை ஜாலியாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து எப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கு அப்படின்னா அதை முழுசாக புரிஞ்சிக்கக்கூடிய இது கூட அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தோரு வயசு ஆகுது. அவங்க வந்து எப்படி ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிப்பாங்க அப்படிங்கிறதே எனக்கு என்னோட ஒரு கொஸ்டினாக இருக்கும். ஆனால் நான் அங்கே வந்து அந்த ரெட் கார்டு வாங்கும்போது கையை கட்டிட்டு நின்னது அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா இங்கே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீ அப்படி நின்னது கூட நான் கேமில் விளையாடியிருக்கேன், துணிச்சலாக நின்னது, இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துமா, நீ எதுவுமே தப்பு பண்ணலை, இது எல்லாமே ஒரு கேம் தான், நான் வந்து இதை கேமாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எனக்கு சப்போர்ட்டாக தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அம்மாவையும் வச்சு ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம கடந்து வரணும். நான் எவ்வளோ தான் சைக்காட்டிஸ்ட்டை போய் எனக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட இந்த பிக் பாஸில் நடந்த சம்பவங்கள் எதையுமே வந்து என்னால் மறக்க முடியல. மறக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய சம்பவங்களை வந்து கடந்து வரணும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே எ எல்லாமே எதிர்பார்க்காம நடந்த மாதிரி நடந்து முடிஞ்சிட்டு. இதிலேருந்து ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணாலும் பிடிக்காது, அவங்க குடும்பத்தை பிடிக்காது, அவங்கள பிடிக்கலையா அவங்க குடும்பத்தையும் வச்சு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இது மட்டும் இல்லை, நிறைய பார்வதி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உண்மை மாதிரி தான் தெரியுது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், பார்வதியை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் பார்வதியை பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணுங்கள். அப்புறம் பார்க்கலாம். பாய்.